ஓம் சாய்ராம். ஓம் சாய் ரக்ஷக் சரணம் தேவா. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம். இந்த அத்தியாயத்தில் சாய்நாதரின் தெய்வீக சக்தி, பக்தர்களின் மனநிலை மற்றும் பாபா காட்டிய ஆன்மீக போதனைகள் பற்றி மிக ஆழமான செய்திகள் அடங்கியுள்ளன. சிறிய விஷயங்களிலும் சாய்பாபா எப்படி பேராற்றலை வெளிப்படுத்தினார், அவரது ஒவ்வொரு செயலும் பக்தர்களுக்கு எப்படி செய்தியாக மாறியது என்பதை இந்த அத்தியாயம் நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய வீடியோவில் அந்த அருமையான நிகழ்வுகளையும் பாபாவின் அருள்மொழிகளையும் கேட்டறிந்து நம் மனதை சாந்தப்படுத்திக் கொள்வோம். ஓம் சாய்ராம். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. சித்திரத்தின் கதை. கந்தல் துணி திருடுதலும் ஞானேஸ்வரி பாராயணமும். முந்தைய அத்தியாயத்தில் குறிக்கப்பட்டுள்ளது போல் அந்த சித்திரத்தின் கதையை இங்கே தொடர்கிறோம். இது நிகழ்ந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் அல்லி முகமது ஹேமாட் பந்தை பார்த்து கீழ்வரும் கதையை கூறினார். பம்பாய் வீதிகளில் ஒரு முறை அவர் சுற்றி கொண்டிருந்த போது இந்த படத்தை ஒரு தெரு வியாபாரியிடமிருந்து வாங்கினார். பின்னர் அதை கண்ணாடி சட்டம் போட்டு பாந்திராவில் உள்ள தம் வீட்டில் தொங்கவிட்டார். அவர் பாபாவை விரும்பினார். ஆகையால் அப்படத்தை தினந்தோறும் தரிசித்து வந்தார். ஹேமாட் பந்துக்கு அவர் அதை கொடுப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு காலில் உள்ள கட்டி அல்லது வீக்கத்திற்காக அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டியிருந்தது. பம்பாயில் அவரது மைத்துனரான திரு நூர் முகமது பீர்பாயின் வீட்டில் அவர் தங்கியிருந்தார். பாந்திராவில் உள்ள அவரது வீடு மூன்று மாத காலமாக சாத்தப்பட்டிருந்தது. ஒருவரும் அங்கு வசிக்கவில்லை. புகழ்பெற்ற பாபா அப்துல் ரஹ்மான், மௌலானா சாஹேப், முகமது ஹுசேன், பாபா சாயி, பாபா தாஜுத்தீன் மற்றும் பல உயிருடன் இருந்த ஞானிகளின் படங்களும் அங்கு இருந்தன. காலச்சக்கரம் இவைகளையும் விட்டு வைக்கவில்லை. பம்பாயில் அலி சுகவீனமற்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். படங்கள் எல்லாம் ஏன் அங்கு கஷ்டப்பட வேண்டும்? அவைகளுக்கும் உள்ளே வருதலும் வெளியே போதலும் பிறப்பும் இறப்பும் உண்டு என தெரிகிறது. எல்லா படங்களும் தங்கள் விதியை சந்தித்தன. ஆனால் சாய்பாபாவின் படம் எங்கனம் அதற்கு தப்பியது என்பதை ஒருவரும் எனக்கு இதுவரை விளக்கியதே இல்லை. சாயியின் எங்கு நிறை தன்மையையும் சர்வ வியாபித்துவத்தையும் அறிவுக்கெட்டாத அவரின் சக்தியையும் அது காண்பிக்கிறது.
அல்லி முகமது பல வருடங்களுக்கு முன் முகமது ஹுசேன் தாரியா டோபனிடமிருந்து ஞானி பாபா அப்துல் ரஹ்மானின் சிறிய படம் ஒன்றை பெற்றார். அதை அவர் தன் மைத்துனரான நூர் முகமது பீர்பாயிடம் கொடுத்தார். அப்படம் அவரது மேஜையில் எட்டு வருடங்கள் இருந்தது. ஒருமுறை நூர் முகமது பீர்பாய் அதைக் கண்டு அதை ஒரு புகைப்படக்கலை நிபுணரிடம் எடுத்துச் சென்று அதை உயிர் அளவு படமாக பெரிது செய்து அதன் பிரதிகளை அல்லி முகமது உட்பட தனது உறவினர்களிடையேயும் நண்பர்களிடத்தும் விநியோகித்தார். அல்லி முகமது அதை பாந்திராவில் உள்ள தனது வீட்டில் மாட்டினார். நூர் முகமது ஞானி அப்துல் ரஹ்மானின் சீடர். தமது குருவிடம் அவரால் நடத்தப்பட்ட ஒரு திறந்த தர்பாரில் அப்படத்தை அழிக்கச் சென்றபோது குரு கோபமடைந்து அவரை உதைப்பதற்காக ஓடினார். அவரை வெளியில் தள்ளினார். அவர் மிகவும் வருத்தமுற்று மனம் உடைந்தார். நூர் தனது பெரும் பணத்தையும் இழந்து குருவின் கோபத்தையும் துன்பத்தையும் பெற்றதற்காக வருந்தினார். அவருடைய குருவுக்கு உருவ ஆராதனை பிடிக்காது ஆகையால் அவர் பெரிதாக்கப்பட்ட படத்தை அப்போலோ பந்தருக்கு எடுத்துச் சென்று ஒரு படகை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு சென்று அதை நீரில் மூழ்கடித்தார். நண்பர்களையும் உறவினர்களையும் தங்கள் பிரதிகளை திருப்பிக் கொடுக்கும்படி வேண்டி அவைகளை திரும்பி பெற்ற பின் மொத்தத்தில் ஆறு பிரதிகள் அவைகளையும் பாந்திரா கடலில் மீனவனை கொண்டு எரிய செய்தார். இச்சமயத்தில் அல்லி முகமது அவரின் மைத்துனரது வீட்டில் இருந்தார். ஞானிகளின் படங்களையெல்லாம் உடனே தண்ணீரில் மூழ்கடித்துவிட்டால் அவரது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று நூர் முகமது கூறினார். இதை கேட்ட அல்லி முகமது தனது மேதாவை மேனேஜரை தனது பாந்திரா வீட்டிற்கு அனுப்பி தன் வீட்டிலிருந்த ஞானிகள் அனைவரது படங்களையும் கடலில் எரிய செய்தார். இரண்டு மாதத்திற்கு பின் அல்லி முகமது தன் வீட்டிற்கு திரும்பியதும் சுவரில் பாபாவின் படம் முன்போலவே மாட்டியிருப்பதைக் கண்டு வியந்தார். அவரது மேதா இதை தவிர்த்து பிற படங்களை எங்கே எடுத்து வந்தார் என்பது அவருக்கு புரியவில்லை. அவரது மைத்துனர் அதைக் கண்டால் அதையும் வழக்கப்படி செய்து விடுவார் என்று பயந்து உடனே அப்படத்தை எடுத்து அலமாரியில் வைத்து விட்டார். யார் அப்படத்தை நன்றாக வைத்து காப்பாற்றுவார்கள்? அதை என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் மௌலானா இஸ்மு முஜாவர் என்பவரை சென்று பார்த்து அவர் கூற்றுப்படி செய்ய வேண்டும் என்று சாய்பாபாவே தெரிவித்தது போல் இருந்தது. தீவிர ஆலோசனைக்கு பின் இருவரும் அப்படம் அண்ணா சாஹேபுக்கு ஹேமாட்பந்துக்கு அன்பளிப்பு செய்யப்பட வேண்டும், அவர் அதை நன்கு பாதுகாப்பார் என்று தீர்மானித்தனர். பின்னர் இருவரும் ஹேமாட்பந்தின் இல்லத்துக்கு சென்று தக்க சமயத்தில் அதனை அவருக்கு வெகுமதியாக அளித்தனர்.
கந்தல் துணி திருட்டும் ஞானேஸ்வரி பாராயணமும். தானா ஜில்லாவிலுள்ள டஹானுவின் மம்லத்தார் திரு பி வி தேவ் நெடுநாளாக ஞானேஸ்வரியை பகவத்கீதைக்கு ஞானேஸ்வர் எழுதிய புகழ்பெற்ற மராத்திய வியாக்கியானம் மற்ற நூல்களுடன் பயில வேண்டுமென்று ஆர்வம் கொண்டு இருந்தார். தினம்தோறும் அவருக்கு பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தையும் மற்ற புத்தகங்களின் சில பகுதிகளையும் படிக்க இயன்றது. ஆனால் அவர் ஞானேஸ்வரியை கையில் எடுத்தவுடன் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அதை படிக்க முடிவதில்லை. அவர் மூன்று மாத விடுமுறையில் ஷீரடிக்கு சென்று பின்னர் பவுண்டில் உள்ள தனது சொந்த வீட்டுக்கு சென்றார். அங்கு அவர் மற்ற புத்தகங்களை படிக்க முடிந்தது. ஆனால் அவர் ஞானேஸ்வரியை பிரித்தபோது சில நூதனமான சம்பந்தமற்ற அல்லது தீய எண்ணங்கள் அவர் மனதில் திரளாக தோன்றி அவரது முயற்சியை தடை செய்தன. எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்த போதிலும் அப்புத்தகத்தின் சில வரிகளை கூட அவரால் எளிதாக படிக்க முடியவில்லை. எனவே பாபா அப்புத்தகத்தின் மீது தனக்கு அன்பு ஏற்படும்படி செய்து படிக்க கட்டளை இடும்போதுதான் தாம் அதை பயில ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அதுவரை அதை படிக்கக்கூடாது என்றும் தீர்மானித்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவர் தம் குடும்பத்துடன் ஷீரடிக்கு சென்றார். அங்கு ஜோக் அவரை தினம்தோறும் ஞானேஸ்வரி படிக்கிறாரா என்று வினவினார். தேவ் தாம் அதை பயில்வதற்கு ஆர்வம் உள்ளவராக இருப்பினும் அதில் வெற்றி பெறவில்லை என்றும் பாபா அவருக்கு கட்டளையிடும்போதுதான் அதை படிக்க ஆரம்பிக்கப் போவதாகவும் கூறினார். அப்புத்தகத்தின் பிரதி ஒன்றை எடுத்துச் சென்று அதை பாபாவுக்கு அளித்து அவரால் அது புனிதமாக்கப்பட்டு திருப்பி அளிக்கப்படும் போது அதை படிக்கலாம் என்று ஜோக் அறிவுரை பகர்ந்தார். பாபா அவரது உள்ளத்தை அறிவார் ஆதலால் இந்த மாதிரி செய்ய தாம் விரும்பவில்லை என்று தேவ் பதிலளித்தார். அவரது ஆவலை சாயி அறிய மாட்டாரா? அதை படிக்க சொல்லி தெளிவான உத்தரவை அவராகவே கொடுக்க மாட்டாரா? பின்னர் தேவ் பாபாவை பார்த்து ஒரு ரூபாயை தட்சிணையாக கொடுத்தார். பாபா இருபது ரூபாய் கேட்டார். தேவ் கொடுத்தார். இரவில் அவர் பாலக்ராம் என்பவரை பார்த்து அவர் எங்ஙனம் பாபாவிடம் அன்பையும் பக்தியையும் பெற்றார் என்று விசாரித்தார். பாலக்ராம் தாம் எல்லாவற்றையும் அடுத்த நாள் ஆரத்திக்கு பின் தெரிவிப்பதாக கூறினார். தேவ் அடுத்த நாள் தரிசனத்துக்காக சென்றிருந்த போது பாபா அவரை இருபது ரூபாய் கேட்டார். அவர் அதை விருப்புடன் கொடுத்தார். மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவர் தனியாக ஒரு மூலையில் சென்று அமர்ந்தார். பாபா அவரை அருகில் வந்து அமைதியான மனத்துடன் அமரும்படி கூறினார். அங்கனமே அவர் செய்தார். பின்னர் மதியான ஆரத்தி முடிவடைந்தது. மக்கள் எல்லோரும் கலைந்து சென்றதும் தேவ் மீண்டும் பாலக்ராமை சந்தித்து பாபா அவருக்கு என்ன கூறினார், எங்கனம் தியானம் செய்ய கற்றுக் கொடுத்தார் என்று அவரது முந்தைய சரித்திரத்தை கேட்டார்.
பதிலளிக்கும் தருவாயில் பாபா சந்துரு என்ற தொழுநோய் தொழுநோய் கொண்ட அடியவரை தேவை அழைத்து வரும்படி அனுப்பினார். தேவ் பாபாவிடம் சென்றபோது யாருடன் எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் என்று பாபா கேட்டார். அவர் தம் பாலக்ராமுடன் பேசிக்கொண்டிருந்ததாகவும் பாபாவின் புகழை கேட்டதாகவும் கூறினார். பின்னர் பாபா அவரை மீண்டும் இருபத்தைந்து ரூபாய் தட்சிணை கேட்டார். அவரும் அதை மகிழ்வுடன் கொடுத்தார். பின்னர் பாபா அவரை உள்ளே அழைத்துச் சென்று கம்பத்தருகில் அமர்ந்து கொண்டு, என்னுடைய கந்தல் ஆடைகளை எனக்கு தெரியாமல் நீ திருடினாய் என்று குற்றம் சாட்டினார். தேவ் கந்தல் ஆடைகளை பற்றி தனக்கு எதுவும் தெரியாதென்று மறுத்தார். ஆனால் பாபா அவரை தேட சொன்னார். தேடி அவரால் ஒன்றையும் காண முடியவில்லை. பாபா கோபமடைந்து, இங்கு வேறு ஒருவரும் இல்லை, நீயேதான் திருடன். தலை நரைத்து கிழவனாகியும் நீ இங்கு திருடுவதற்கு வந்திருக்கிறாய் என்றார். இதன் பின் பாபா பொறுமையிழந்து கடுமையான கோபமுற்று பலவிதமாக திட்டவும் வையவும் ஆரம்பித்தார். தேவ் எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்துக் கொண்டு தனக்கு அடியும் கூட கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பின் பாபா அவரை வாடாவுக்கு போக சொன்னார். அவர் வாடாவுக்கு திரும்பி வந்து பாலக்ராமிடம் ஜோக்கிடமும் நடந்தவை அனைத்தும் கூறினார். பின்னர் மாலையில் பாபா தேவையும் மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு அனுப்பினார். தனது வார்த்தைகள் கிழவரை துன்புறுத்தி இருக்கலாம் என்று, ஆயினும் அவர் திருடியிருப்பதால் தம்மால் வெளியே சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்றும் கூறினார். பின்னர் பாபா மீண்டும் பன்னிரண்டு ரூபாய் அவரிடம் கேட்டார். தேவ் அதை சேகரித்து கொண்டு அவர் முன் சாஷ்டாங்க சாஷ்டாங்கமாக பணிந்தார். பாபா கூறினார், போதியை ஞானேஸ்வரியை தினம் படித்து கொண்டிரு. போய் வாடாவில் அமர்ந்து தினம்தோறும் ஒழுங்காக கொஞ்சமாவது படி. அவ்வாறு படிக்கையில் நீ படித்த பகுதியை அனைவருக்கும் அன்புடனும் பக்தியுடனும் விளக்கிச் சொல். நான் இங்கு உனக்கு தங்க சரிகை போட்ட மதிப்புமிக்க சால்வை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். அப்படியிருக்க மற்றவர்களிடம் நீ ஏன் கந்தலை திருடுகிறாய்? ஏன் திருட்டு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாய்? பாபாவின் மொழிகளை கேட்டு தேவ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் அவர் போதியை படிக்க சொல்லிவிட்டார். அவர் விரும்பியதை பெற்றுவிட்டதாக அவர் நினைத்தார். இனி அந்நூலை எளிதில் படிக்கலாம் என்ற நம்பிக்கை கொண்டார். மீண்டும் அவர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தாம் பாபாவிடம் சரணாகதி அடைந்திருப்பதாக கூறி தம்மை ஒரு குழந்தை போல் பாவிக்க வேண்டும் என்றும் தமது பாராயணத்தின் போது உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கந்தலை திருடுவது என்று பாபா கூறியதன் பொருளை அவர் அப்போது உணர்ந்தார். பாலக்கிராமிடம் அவர் பாபாவை பற்றி கேட்டதெல்லாம் கந்தல் என்று பொருள் கொள்ளப்பட்டது. இந்நடத்தை பாபாவுக்கு பிடிக்கவில்லை. எக்கேள்விக்கும் பாபா தாமே விடையளிக்க தயாராய் இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை. எனவே பாபா அவரை திட்டி தண்டனைக்குள்ளாக்கினார். உண்மையில் பாபா அவரை துன்புறுத்தவோ திட்டவோ இல்லை என்றும் பாபா தமது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாய் இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனில்லை என தனக்கு போதித்ததாகவும் நினைத்தார். தேவ் இத்திட்டல்களையெல்லாம் புஷ்பங்களாகவும் ஆசீர்வாதமாகவும் கருதி திருப்தியுடனும் மன நிறைவுடனும் வீட்டுக்குச் சென்றார். இவ்விஷயம் இத்துடன் முடிவடைந்து விடவில்லை. பாபா படிப்பதற்கு உத்தரவு செய்ததோடு மட்டும் நின்று விடவில்லை. அந்த வருடத்திற்குள் அவர் தேவிடம் சென்று அவரின் முன்னேற்றத்தை பற்றி வினவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஏப்ரல் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பாபா அவருக்கு கனவு காட்சி ஒன்றை அளித்தார். மேல் திண்ணையில் அமர்ந்து கொண்டு தேவ் போதியை புரிந்து கொண்டாரா என்று கேட்டார். தேவ் இல்லை. பாபா, பின் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய்? தேவ் அழுகை பொங்க, நீங்கள் உங்கள் அருளை பொழிந்தாலன்றி பாராயணம் ஒரு தொந்தரவாகவும் புரிந்து கொள்வது ஒரு கஷ்டமாகவும் இருக்கிறது, இது நிச்சயம். பாபா, படிக்கும்போது துரிதமாக படி, எனது சன்னிதானத்தில் என் முன் படி. தேவ், எதை நான் படிக்க வேண்டும்? பாபா, அத்தியாத்மீகம், ஆன்மீகம் படி. தேவ் நூலை கொணர்வதற்கு சென்றபோது கனவிலிருந்து விடுபட்டு விழித்தெழுந்தார். தேவ் பெற்ற அளவற்ற மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் கற்பனை செய்து பார்த்தலை நமது வாசகர்களுக்கே விட்டுவிடுகிறோம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.